இப்போ கிரீன் சிக்கன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா, இவ்வளோன்னு புதினா, இவ்வளோன்னு கொத்தமல்லி, 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் ஜீரகம், இது வெள்ளைப்புடு 7 வெள்ளைப்புடு, இது உப்பு வச்சு அரைச்சி இதை வந்து பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா வச்சுருக்கேன். வச்சு இதை பேஸ்ட்டாக போட்டு பிணைஞ்சிக்கிடுவோம். இப்போ இது பிணைஞ்சாச்சு. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக போட்டுக்கிறோம். ஏன்னா அந்த ஒட்டாமல் வரும்ல, அதுக்காக லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு போதும். ரொம்ப போட்டோம்னா ஒரு மாதிரி மொறு மொறுன்னு பக்கடா மாதிரி வந்துடும். இதுக்கு கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்குவோம். தயிர் ஊற்றினா அந்த புளிப்பு தன்மையாக நல்லாயிருக்கும். லைட்டாக ஊற்றினா போதும். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு பிணைஞ்சாச்சு. அடுத்து ஊறவும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ கிரீன் சிக்கன் பொரிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. பொரிச்சுட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், இல்லைன்னா மசாலாலாம் கலரும். கிரீன் சிக்கன் வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.